மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான அன்னையை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு இப்போ ரீசண்டாக அப்பாரிஷன் அப்ரூவலான அவர் லேடி ஆஃப் மெஜுகொரி அம்மா பற்றி பார்க்க போகிறோம். மெஜுகொரி அன்னை ஒவ்வொரு மாதமும் 25ஆம் தேதி 6 பேருக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. அந்த 6 பேரும் அன்னையின் நற்செய்திகளை, அன்னையினோட செய்தியை வந்து நம்மளுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த அண்ணன் வந்து லைவ் அப்பாரிஷன், இப்போவும் திருக்காட்சியின் அன்னையாக அன்றன்ற நம்மளுக்கு காட்சி கொடுத்துட்ருக்காங்க. என்னன்னா இந்த அம்மா வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஒவ்வொரு அம்மாவுமே ஸ்பெஷல் மாதிரி இவங்க நம்மளுக்கு அந்த சுருவத்தை பார்த்தாவே அந்த இடம் பேர் மெச்குரின்னு ஒரு இடத்து, போஸ்னியான இடத்துல இருக்குது. நம்ம எல்லாத்துக்குமே இந்த அம்மா ரொம்ப வித்தியாசமாக ஒரு கையை இருதயத்துக்கிட்டே ஒரு கை எப்படி இப்படி நீட்டி கை எப்படி இப்படி பண்ணி வச்சுட்ருப்பாங்க. அந்த ஜெபமாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா இன்றைக்கு இந்த அவசரமான காலத்தில், போராட்டமான, யாருமே உதவிக்கு வராத காலத்தில், போட்டி நிறைந்த காலத்தில் ஜெபமாலையே ஜெயமாலை. ஜெபமாலை தான் பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை கையில் கொடுத்துட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, யாரெல்லாம் என்னுடைய ஜெபமாலையை பக்தியோடு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் துன்பங்கள், கஷ்டங்கள், பாடுகள், வேதனைகள் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாம் தான் கொடுக்கறதில்ல. எப்படின்னா இந்த அம்மா இந்த சுருவ திருக்காட்சியிலேயே என்னன்னா ஒரு கையை இருதயத்துட்டே நான் பார்த்துக்கிறேன், கையை நீட்டி நம்மக்கிட்ட நம்முடைய கஷ்டங்கள், போராட்டங்கள், கவலை, கண்ணீர் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவங்களே கேட்கும்போது நம்ம ஏன் கொடுக்கக்கூடாது? நாம் இனி இந்த நம்மளுடைய பிரச்சனைகள், கவலை, கஷ்டங்கள் எல்லாமே அந்த அம்மாட்ட கொடுத்துருவோம். சரி பண்ணக்கூடியவங்க கேட்குறாங்க, வல்லமை உள்ளவங்க கேட்குறாங்க, அவங்ககிட்ட கொடுத்து ஒப்பு கொடுப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மெஜுகொரி அன்னையின் திருக்காட்சியின் ஜெபமாலை இது. அந்த கோயிலோடைய அந்த அம்மாவுடைய இது பாருங்க, இருதயத்தில் கை வச்சுட்டு என்கிட்ட கொடுங்கங்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஜெபமாலை என்னன்னா ரொம்ப ஸ்பெஷலு. அந்த அம்மா எங்கே காட்சி கொடுத்தாங்களோ அந்த காட்சியின் இடத்துல அந்த டெரான்னு சொல்லுவாங்க, அந்த மண், அந்த மலையினோட மண் இந்த இதில் இருக்குது. இந்த பக்கம் அந்த அம்மாவுடைய மெஜுகொரி அன்னையுடைய முகமும் அந்த காட்சி இருக்குது. இந்த கல் அந்த அம்மா எங்கே காட்சி கொடுத்தாங்களோ அந்த மெஜுகொரி மலை கல்லுலேயே செய்யப்பட்ட ஜெபமாலை தான் இது. இது ரெலிக் ரோசரி, ரொம்ப வல்லமையானது அது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னொரு மெசேஜு, ஒரு 5 குட்டி குட்டி கல், அந்த மலையிலுடைய 5 சின்ன சின்ன கல்லை கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. என்னன்னா நம்மளுக்கு கல்லுனாவே என்ன ஞாபகத்துக்கு வரும்? தாவீது வந்து ரெண்டே ரெண்டு கவட்டுக்கல்லை வந்து சாதாரண கல்லை வடித்து கோலியாத்தை இது பண்ணார். இந்த அம்மா 5 சிறு கற்களை நம்மகிட்ட கொடுத்துட்டு நம்மளை ஒரு பெரிய போர் வீரராக சொல்கிறாங்க, தாவீது மாதிரி ஆக்குறேன்னு சொல்கிறாங்க. அந்த 5 கற்களுக்கு என்ன இது சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு திருப்பலி. திருப்பலி ஒரு முக்கியமான கல் நம்ம ஜெயிக்கிறதுக்கு.
ரெண்டாவது ஜெபமாலை, திருஜெபமாலை, அது ஒரு பெரிய ஆயுதம். மூன்றாவது என்னன்னா கன்ஃபெஷன், பாவ சங்கீர்த்தனம். நாலாவது ஆண்டவருடைய இறை வார்த்தை. ஐந்தாவது பரிகாரம், அது ஃபாஸ்டிங். ஃபாஸ்டிங்னா உண்ணா நோன்பு. இந்த 5 கற்கள் இருந்தால் தாவீது போல நம்ம ஜெயிக்கலாம். சாதாரணமானவன் என்கிட்ட என்ன ஆயுதம் இருக்குன்னு சொல்ல வேண்டாம். 5 weapons I am giving to you. அந்த 5 ஆயுதங்களை, அந்த கற்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி இந்த அம்மா சொல்லியிருக்காங்க. அவங்களே நமக்கு ஈஸியான வல்லமையான பவர்ஃபுல் 5 ஸ்டோன்ஸை கொடுத்து நம்மளை ஜெயிக்க சொல்லும்போது நாமே அந்த கல்லை எடுக்கக்கூடாது, முயற்சிகள் செய்யக்கூடாது. முதல் கல், திருப்பலிக்கு போவோம், திருச்செபமாலையை ஜெபிப்போம், ஆண்டவருடைய வாசகத்தை வாசிப்போம், பைபிளை வாசிப்போம். நாலாவது கன்ஃபெஷன், பாவ சங்கீர்த்தனம் செய்வோம். ஐந்தாவது கண்டிப்பாக கடன் திருநாட்களில் முதல் வெள்ளி முதல் செல்லியெல்லாம் கண்டிப்பாக நம்ம உபவாசம் இருந்து நம்ம ஜெபிப்போம். புனித மெஜுகொரி அன்னையே, அன்றாடம் காட்சி கொடுக்கும் மெஜுகொரி அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக 5 ஆயுதங்களை கொடுத்து எங்களை மீட்கச் சொல்லி வழிகாட்டியவரை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாங்களும் முழு விசுவாசத்தோடு உம்மையே பின்பற்றி சென்று இவ் போராட்டமான வாழ்க்கையில் ஜெயிக்க நீங்கள் எங்களோடு துணையிரும். புனித மெஜுகொரி அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியே வாழ்க.